வணக்கம். இப்பதிவில் வெளிமருந்தின் தலைப்பின் கீழ் அடுத்ததாக பொட்டணம் பற்றி காண்போம். பொட்டணம் இது சில சரக்குகளை இடித்து சிறு முடிச்சு கட்டி வேப்பெண்ணெயோ வேறு நெய்யோ சுட வைத்து அந்த முடிச்சை வந்து அதில் நனைச்சு நோயுள்ள இடங்களில் ஒற்றடம் போடுவது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காது நோய் உள்ளவர்களுக்கு சில மருந்தின் பொடிகளை காதிலும், மூக்கு நோய் உள்ளவர்களுக்கு சில மருந்தின் பொடிகளை துணியில் முடிந்து மூக்கிலும், ஆசன நோய் உள்ளவர்களுக்கு ஆசனத்திலும், வங்கு வாசல் தளர்ச்சிக்கு துவர்ப்பு பொடிகளை துணித்துண்டில் முடிஞ்சு யோனியிலும் நம்ம வைக்கிறதுக்கு பேர் தான் வந்து பொட்டணம் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணம் பாருங்கள், கருஞ்சீரக பொட்டணம். இது வந்து முகர நீர் பீனிசத்தை வந்து தீர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தொக்கணம். இது வந்து வாதம் முதலிய முக்குற்ற பிணிக்கலப்பால் உண்டாகக்கூடிய உடல் வலியை வந்து நீக்க உடலை பிடிப்பது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வெறுங்கையால் பிடிக்கிறது, அப்படி இல்லைன்னா தைலங்களை தடவி பிடிப்பதுன்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாக சொல்லியிருக்காங்க. உதாரணம் பார்த்தோன்னா வாதகேசரி தைலம், இது வந்து தொக்கணத்திற்கு வந்து பயன்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக புகை பற்றி பார்க்கலாம். இது வந்து மயிலிறகு, சீரகம் இதெல்லாம் வந்து ஒரு துணி துண்டில் வச்சு திரியாக செஞ்சு கொளுத்தியாவதோ இல்லை விலங்குகளின் குளம்புகள், மாடு, எருமை கொம்பின் சீவல், நல்ல பாம்போட சட்டை, பன்றி புட்டை இதை வச்சு இடிச்சோ நெருப்பிலிட்டாவதோ உண்டாக்குவது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணம் வந்து சுக்கு திரி புகை பார்த்தோன்னா தலைவலி தீரும், ஊமத்தை பூ புகை வந்து சுவாச நோய் தீரும், பாம்பு சட்டை புகை வந்து குழந்தைகளின் தோடம் தீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக மை. மயில வந்து என்ன சொல்லியிருக்காங்க, சில சரக்குகளை வந்து அஞ்சனக்கல் முதலியவற்றோடு சேர்த்து இலைச்சாறு விட்டு உலர உலர அரைத்து உலர்த்தி அதுக்கப்புறம் தேன் விட்டு மை போல் அரைச்சி கொள்வது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சில சரக்குகளை வந்து கருக்கி தேன் விட்டு அரைச்சி கொள்வதும், சில குடிநீர்களில் வந்து சில சரக்குகளை காலா பூச்சாறு இதெல்லாம் சேர்த்து தேன் விட்டு காய்ச்சி கொள்வதும் மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உதாரணம் பார்த்தோன்னா நீலாஞ்சன மை. நீலாஞ்சன மையில் வந்து கண்பூ அப்புறம் படலம் வந்து தீரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பொடி திமிர்தல். பொடி திமிர்தல்னால் என்ன? கொல்லுமா, மஞ்சள் பொடி இவைகளை வந்து சூடனோடு சேர்த்தாவதோ இல்லை தனியாகவாவதோ சில இலைகளை அரைத்தாவதோ உடம்புல வந்து தேய்ச்சி உருட்டி உதிர்த்தல், இதுதான் வந்து பொடி திமிர்தல்னு சொல்லியிருக்காங்க. உதாரணம் வந்து கொள்ளு கற்பூர பொடி திமிர்தலால் உடலில் மேலோங்கிய கபம் வந்து தன்னிலைப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Thank you.